விரிவா எழுதுகிறார். குர்ஆன் ஷரீஃப் 5 விஷயங்களை பரக்கத் என்று சொல்கிறார். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா 5 காரியத்தை பரக்கத்தானது என்று சொல்கிறார். முதலாவது அல்லாஹ்வுடைய திருநாமங்கள், ரப்பினுடைய திருநாமங்கள் இருக்கிறது, அது பரக்கத்தான். தபாரகஸ்மு ரப்பிக தில் ஜலாலி வல் இக்ராம், கீர்த்தியும் கண்ணியமும் மிக்க அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் பரக்கத்தானதுன்னு சொல்றார். அல்லாஹ்வுடைய திருநாமங்களை கொண்டு, அவனுடைய உயர் நாமங்களை கொண்டு அல்லாஹ்விடத்து வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா, அல்லாஹ்வுக்கு அழகான திருநாமங்கள் இருக்கு, அதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நீங்க துஆ செய்யுங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். குர்ஆன் ஷரீஃப் பல காரியங்களை பரக்கத் என்று சொல்கிறது. தண்ணீரை பரக்கத் என்று சொல்கிறது. வனஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் முபாரக்கா, தண்ணீர் இல்லாத ஒரு பகுதி இருக்கு, பரக்கத்தானது இல்லை. தண்ணீர் இருக்கணும் அந்த பகுதியில், அதான் பரக்கத்தான பூமின்னு அர்த்தம். தண்ணீரை பரக்கத் என்று சொல்கிறது. கஅபாவை பரக்கத் என்று சொல்கிறது. இன் அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரகா, பரக்கத்தான ஒன்று என்று கஅபாவை பற்றி குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா தண்ணீரை சொல்வதை போல் கஅபாவை சொல்கிறார். அது மாதிரி ஜைத்தூன் யூகது மின் ஷஜரத்தி முபாரக்கா, பரக்கத்தான மரத்திலிருந்து வரக்கூடிய எண்ணெய் என்று அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஜைத்தூன் பரக்கத்தானது. அதே போல பரக்கத்தானது மஸ்ஜிதுல் அக்ஸா பரக்கத்தானது. சுப்ஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்கனா ஹவுலஹு, நாம் அதை பரக்கச் செய்தோம் என்று அல்லாஹ் சொல்றான். ஏராளமான நபிமார்கள் அடங்க பெற்றிருக்கக்கூடிய அந்த பூமி பரக்கத்தான பூமி. குர்ஆன் ஷரீஃப் பல இடங்களை பரக்கத் என்று சொல்கிறது. அது மாதிரி பரக்கத்துங்கிறது மகத்தானது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே, அவனுடைய ஆயுளிலே, அவனுடைய காலங்களிலே, அவனுடைய பொருளாதாரத்திலே, அவனுடைய ஒவ்வொரு காரியங்களிலும் பரக்கத்து வந்து விட்டது என்று சொன்னால் உண்மையிலே மகத்தான பேரருள் மிக்கவர். அந்த பரக்கத்தை நீங்கள் சில காலங்களில் அல்லாஹ்விடத்தை கூடுதலா கேட்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா பரக்கத்து இறங்கும் காலம், பரக்கத்து அருளப்படும் காலம், பரக்கத்து நிறைந்த காலம். அந்த காலங்களில் ஒன்றுதான் சங்கையான ரஜபுடைய மாதம். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய மாதம் பிறந்து விட்டாலே அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபின் வ ஷஅபான், யா அல்லாஹ் ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கத் செய் ரப்பே. எல்லா காரியங்களிலும் பரக்கத், ஒரு குறிப்பிட்ட காரியம் இல்லை, எல்லா காரியங்களிலும் பரக்கத் என்பது சேர்ந்து விட்டால் அதனுடைய பயன்பாடுகள் உன்னதமானதாக ஆகி, பயன்பாடுகள் உன்னதமாக ஆகிவிடும். எனவே புனிதமான ரஜபுடைய மாதம் பிறக்க இருக்கின்ற இந்த நேரம் அருமையானவர்களே, ரஜபுடைய மாதத்தில் நம்முடைய கூட்டான துவாக்களிலும் தனிப்பட்ட துவாக்களிலும் ஒவ்வொன்றிலேயும் நம்முடைய ஒவ்வொரு காரியங்களிலேயும் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற துஆவை நாம் செய்ய வேண்டும். அது மாதிரி இந்த காலங்களில் யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது, நாமும் எந்த பாவங்களையும் செய்யக்கூடாது. செய்த பாவங்களை விட்டு அதிகமாக தௌபா செய்ய வேண்டிய காலம் என்பதை குர்ஆன் ஷரீஃப் நமக்கு இஷாரத்தை உணர்த்தி காண்பிக்கிறது.
அது மாதிரி இந்த காலகட்டங்களிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான இபாதத் செய்வார்கள், பாவங்களை விட்டு நீங்கி இருப்பார்கள் என்றெல்லாம் நமக்கு வழிகாட்டுதல் என்பது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே புனிதமான ரஜபுடைய மாதம் பிறக்க இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நாம் அல்லாஹுடைய பேரருளை நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ரப்பினுடைய புறத்திலிருந்து நம்முடைய தனிப்பட்ட குடும்ப ரீதியான, சமூக ரீதியான, பொருளாதார ரீதியான எல்லா காரியங்களிலும் ரப்பினுடைய பரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்குண்டான ஒரு உன்னதமான ஒரு நிலையாக அதிகம் அதிகம் பரக்கத்தை குறித்தும் நாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா பரக்கத்தை ஏற்படுத்தி தந்தருள்வானாக. புனிதம் நிறைந்த வரக்கூடிய மாதங்களை எல்லாம் அருளான பரக்கத்தான மாதங்களில் முதல் மாதமான ரஜபிலிருந்து நம்முடைய காரியங்களை எல்லாம் அல்லாஹ் எல்லா நிலையிலும் மேன்மையாக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.